ஆர்ட்டிஸம் பற்றி கூறவும். ஆட்டிசம்னா வந்து இந்த குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கவங்க தான் ஆர்ட்டிஸம் நம்ம சொல்கிறோம் சார். அந்த ஆட்டிசம் பற்றி சொல்லுன்றாங்க. இந்த ஆட்டிசத்துக்கு காரணம் பெண்கள் தான்மா. அந்த ஜெனட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் வயிற்றில் கருவாக இருக்கும்போது அதிக ப்ரெஷர் எடுக்கும்போது இந்த ஆட்டிசம் வருமா. ஸோ நீங்கள் வயிற்றில் குழந்தை உருவாக இருக்கும்போது உங்கள் இப்போ யாராவது கன்சீவ் ஆக போகிறீங்க, நாளைக்கு குழந்தை பிறக்க போகுது நம்ம பேரன் பேத்திகளுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கக்கூடாது. ப்ரெஷர் இல்லைன்னா ஆட்டிசம் வராதுமா. இந்த ஆட்டிசம் வருவதற்கு பெரிய காரணம் வந்து என்னென்னா மொபைல் ஃபோன். என் குழந்தை வந்து 1.5 வயசு தான் ஆகுது, அழகாக ஃபோன் பண்ணுவா, பாட்டு கேட்பா, யூடியூப்பில் பார்ப்பான்றதெல்லாம் கிடையாதுமா. அது போன்ற குழந்தைங்கள் பேச்சு வரதில்லைம்மா. அப்போ மொபைல் ஃபோன் கொடுக்காதீங்க, லேப்டாப் கொடுக்காதீங்க, இன்டர்நெட் ஆக்டிவிட்டீஸ் வேணாம்மா. எப்படி வந்து 10 குழந்தைங்களோட 10 குழந்தைங்களா 11வது குழந்தையா சேறு மண்ணில் விளையாடுதோ அது போல் குழந்தைகள் இருந்தால் தான் அந்த ஆட்டிசம் என்பது குழந்தைகளுக்கு வராது. அப்படி லைட்டாக இருந்தால் கூட அது க்யூர் ஆகிறதுக்கு இதுதான் வந்து உபயோகரமாக இருக்குமா. நல்ல கேள்விம்மா, நன்றி.
Thank you sir.
Okay. வாஸ்து 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா இல்லையான்னு கேட்குறீங்கம்மா. இப்போ இந்த காலத்தில் எய்ட்ஸ்னு ஒரு நோய் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? 50 வருஷத்துக்கு முன்னாடி எய்ட்ஸ் இருந்ததாம்மா? எய்ட்ஸ் இருந்தது, அது எய்ட்ஸ்ன்னு தெரியாதும்மா, எய்ட்ஸ்ன்னு தெரியாது. ரெண்டாவது வாஸ்து இருந்தது. எப்படி இருந்ததுன்னா, இப்போ இது போல் ஒரு கிரவுண்டு வீடுமா, ஒரு ஏக்கரில் வீடு, கிழக்கு வடக்கு ஜன்னல் வச்சு, தென்மேற்கில் உயரம், வடகிழக்கில் வந்து இயற்கையாகவே கிணறு போட்டு நம்ம முன்னோர்கள் வாழ்ந்துருக்காங்க. அது வந்து மேபி நான் சொல்கிறது வந்து புக்கு படித்து அந்த வாஸ்துன்னு சொல்லலாமா. எப்படி ஜெயிச்சவங்க வாழ்ந்தாங்களோ அதுதான் நான் வாஸ்துன்னு சொல்கிறேம்மா. அந்த வகையில் நம்ம மக்கள் இயற்கையோடு ஏந்து வாழ்ந்திருக்காங்கன்றது 100% உண்மை. அப்போ இந்த இடத்துல இந்த காலத்துல இது இருக்கா இல்லையா அப்படின்னா அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுறோம், நம்ம நல்லா இருக்க முடியுன்றது என்னோட தாழ்மையான கருத்துமா. வாஸ்துக்கும் குடிப்பழக்கத்துக்கும் தொடர்பு உண்டானா உண்டுமா. வீண் விரயங்களுக்கும் வாஸ்துக்கும் தொடர்பு உண்டுனா உண்டு. அதற்கு என்ன செய்யலாம்னா அந்த தவறை சரி பண்ண வேண்டும். கலியுகம் என்கிறார்கள், இதில் எது சரி? கலியுகம் என்று கூறுகிறார்கள், இதில் எது சரி? எனக்கு இதில் நம்பிக்கை இல்லைம்மா. நீங்கள் வாழ்கிற யுகம் புது யுகமாக இருக்கணும், சிறந்த யுகமாக இருக்கணும்னா நல்லது பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்கம்மா. நல்லது மட்டுமே பண்ணுங்கள். இப்போது நீங்கள் எல்லாருமே பெண்கள்மா, நான் சொல்கிறேன் கோமதி சக்கரம் வந்து வாங்கிக்கங்கன்றேன். பெண்களே பெண்களே இருக்கணும், எல்லாருக்கும் தான் கொடுக்க போகிறேன். 5 நிமிஷம் வெயிட் பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த பொறுமை கூட நம்ம மக்கள்கிட்ட இல்லை. என்ன பியூட்டினா படிக்கட்டில் நின்று ஒரு பொருள் வாங்கக்கூடாதுமா. நம்ம அவசரத்தில் மதி இழக்கிறோம். ஒருத்தர் 2 பேர் ஒரே வீட்டில் 2 பேர் வாங்குறாங்க, 4 பேர் வாங்குறாங்க, இது சரி கிடையாதும்மா. அப்போ பொறுமையாக இருந்தால் நமக்கு கிடைக்க போகுது. அதான் சொல்லிட்டேன் எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. அப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்கிறேம்மா, பொறுமை அவசியம்மா, அவ்வளோதான். இதில் யாராவது சார் கொஸ்டின் சார்? என்ன சதீஷ் உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க, நல்ல நல்ல மாப்பிள்ளை கிடைக்க என்ன பண்ணணும்? சரி, ஓகே சார். இப்போ ஒரு வீட்டில் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும்னா என்னெல்லாம் பண்ணணுமா சொல்லுங்கள். ஆ, என்னம்மா நல்ல மாப்பிள்ளை கிடைக்க என்ன பண்ணணும்னு கேட்குறேன். ரத்னா சார், சீதாபதி அம்மா, அது நம்ம எப்போ மாறுறது? நல்ல கேள்விம்மா. அது நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும் என்ன பண்ணணும் சார்?
நான் என்ன பண்ணணும்னு கேட்டேன்.
நீங்கள் ஏதாவது உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிச்சது என்னது?
சரியா? எனக்கு என்ன ஸ்வீட் கேட்குறீங்களா, எதில் கேட்குறீங்கன்னு கேட்குறேன். குலோப் ஜாமுன் பிடிக்குங்க சார். குலோப் ஜாமுன்.
சாப்பிடாதீங்க, இனிமேல் சாப்பிடாதீங்க.
ஓகேங்க, ஓகேங்க சார்.
உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்குமா?
ஆ சரிங்க சார், நன்றிங்க சார்.
ஆமாம், அவ்வளோதான். சரிங்களா? நான் சொல்கிறது உண்மைம்மா, நான் சொல்கிறது உண்மை. நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த குழந்தைக்குமா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரும் அழகரும் வந்து வழிபாடு நல்லதுமா.
ஓகேங்க,
ஆமாம், உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்குமா.
சரிங்க சார்.
குலோப் ஜாமுன் லைஃப்பில் சாப்பிடக்கூடாது, அந்த பார்த்து அந்த நாக்கில் எச்சில் ஊறக்கூடாது.
ஓகேங்க சார்.
ஓகே, விட்டுருங்க சார்.
ஓகே, ஓகேங்க சார்.
நீங்கள்.